பூங்கொடி அப்படிங்கிற சிஸ்டர், சிஸ்டர் டெய்லியுமே நீங்கள் அடுப்புக்கு கோலம் போடுவீங்களா, இல்லை வாரத்தில் ரெண்டு தடவை போடுவீங்களா, இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து ஒரு வீடியோவில் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் டெய்லியும் கோலம் போடுவேனா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் டெய்லியுமே வந்து கோலம் போட்டுருவேன். என்னைக்காவது முடியாத பட்சத்துக்கு போட முடியாது. ஏன்னா எல்லா நாளுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். முடியாத பட்சத்துக்கு திருநீர் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு விட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம வந்து சமைக்கிறப்போ, அதாவது நம்ம வந்து அடுப்புக்கு வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறப்போ எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு, அதனால் வந்து நான் வந்து பண்ணுறேன். யாரையும் இதை மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். ஆனால் வந்து இதை வந்து நம்ம செய்கிறப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு மைண்ட் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நீங்கள் வந்து வீடியோக்காக தானே இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னீங்க. நான் வீடியோக்காகன்னு இல்லை, எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இதை எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணியில் விம் ஜெல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜெல்லை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு அந்த கோலம்லாம் போயிடும். மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம வந்து அந்த அதே தண்ணியிலே டிப் பண்ணி நம்ம தொடச்சி விட்டோம் அப்படின்னா அடுப்பு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து நான் என்னோடய அடுப்பை வந்து டெய்லியுமே வந்து க்ளீன் பண்ணுவேன். அடுப்புக்கு கண்டிப்பாக கோலம் போடணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த கோலம் போடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நான் வந்து போடுறேன். இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்கள் அடுப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்குது, இந்த இது என்ன ஸ்டவ்வு, இது என்ன மாடல் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து முன்னாடி சொல்லியிருந்தேன், அவங்க புது சப்ஸ்கிரைபர் போல இருக்குது. இந்த ஸ்டவ் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்டோடது, த்ரீ பர்னர் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து எட்டு ஐநூறுக்கு வாங்கினேன். நான் வாங்கி கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலாச்சு இந்த ஸ்டவ் வாங்கி. நான் வாங்கினப்ப எட்டு ஐநூறு வந்தது இதோட ப்ரைஸு. இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி அடுப்பை நம்ம வந்து மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சமைக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். பார்த்தாலே வந்து அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும் அந்த இடத்துல. நம்மளோட அடுப்படி எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் செல்வம் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட கிச்சனை வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக வந்து வச்சுக்கணும். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நான்வெஜ்ஜு செய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு வந்து நான்வெஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. தாராளமாக செய்யலாங்க. நான்வெஜ்ஜு செய்கிறது அதுவும் ஒரு சமையல் தானுங்களா, அதனால அதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கவே தேவையில்லை. என்னை கேட்டால் நான்வெஜ் கடையிலலாம் சாமி ஃபோட்டோ வைக்காமையா இருக்கிறாங்க? அது எல்லாத்துக்கும் நம்ம மனசு தாங்க காரணம்.